ஈராசனே சுஸ்திதம் அக்ரே வாச்சயதி பிரபஞ்சன சுதே தத்வம் முனிभ्यः பரம் வியாக்கியாந்தம் பரதாதிபிः பரிவிருத்தம் ராமம் பஜே ஷியாமளம். இந்த வாத்தியக்காரன் என்ன ராகத்தில் பாடினாலோ திருப்பி அதுதான் இழுக்கிறது. அவ்வளோ நல்லா வாசிக்கக்கூடியவா. அப்படி ஒரு மங்கள வாத்தியத்தோட இந்த உற்சவத்தை ஆரம்பிச்சிருக்கா. நம்முடையதான சத்யநாராயணன் திருநாமுடைய இவருக்கும் இந்த தம்பதிகளுக்கு ஆச்சரியமான ஒரு ஷஷ்ட்யப்த பூர்த்திங்கிறது நடக்கிறது. அறுபதாவது கல்யாணம்ங்கிறது வருஷத்துல அறுபது வருஷங்கள் சொல்றோம் இல்லையா? அறுபது வருஷங்கள் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறதா இப்பதான் குழந்தை பிறந்து ஒன்றாவது மறுபடியும் ஒரு வயசு ஆற மாதிரி ஒரு பெரிய பிராப்தத்தை பகவான் கொடுக்குறான். சுகபிரம்மம் பகவான் பாகவதத்துல சொல்லும் பொழுது துர்லபோ மானுஷோ தேகா தேகினாம் க்ஷணபங்குரஹ தத்ராபி துர்லபம் மன்யே வைகுண்ட பிரிய தரிசனம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். மனுஷ தேகம் கிடைக்கிறதுங்கிறது துர்லபம். அதுலேயும் பூன்குருடு இல்லாம நமக்கு பெருமாள் கொடுக்கறதுங்கிறது அதை விட துர்லபம். துர்லபம்னா கிடைக்காதுன்னு அர்த்தம். அதனால மானுஷோ தேகா தேகினாம் க்ஷணபங்குரஹ தத்ராபி துர்லபம் மன்யே வைகுண்ட பிரியதர்சனம். அதை விட துர்லபம் என்னன்னா நம்ம ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல ரங்கநாதனுடைய திருவடியில வாசம் பண்றோமே அது அது அதை விட துர்லபம். துர்லபோ சாது சங்கஷ்ட, இவரை சுத்தி சாதுக்கள் தான் இருக்கா. அதனால டோல்கி சுரேஷ் அண்ணா மாதிரி இருக்கக்கூடிய சாதுக்கள். அதனால சு துர்லபோ சாது சாது சங்கஷ்ட துர்லபோ ஹரிகீர்த்தனாத்து அப்படின்னு ஒரு ஆச்சரியமான ஸ்லோகத்தை சுகபிரம்மத்தை சாதிக்கிறார். சுகபிரம்ம சாதிக்கிற அப்படிப்பட்டதான ஸ்லோகம். அந்த மாதிரி ஒரு பிராப்தம் இங்கே கிடைச்சிருக்கு இவருக்கு. அதுலேயும் இத்தனை பந்துக்கள் வந்து நடத்தி வைக்கிற மாதிரி ஒரு பெரிய பிராப்தம் மகான்கள்லாம் இங்கே வந்திருக்கா. வேதாத்தியனம் பண்ணவர், பூர்ணமாக வேதாத்தியன கடபாடிகள், வாத்தியார் சுவாமிகள் எல்லாரும் நல்லா பூர்ணமாக அத்தியனம் பண்ணவா. அவ அத்தியனம் பண்ணவாங்கிறதும் இல்லாமல் பூர்ணமாக அந்த ஸ்ரீவத்சங்கிற அந்த பையன் இவருடைய குமாரருக்கு பண்ணணும், இவா கூட்டிருக்கான்னு பண்ணணும் நல்ல எண்ணத்தோட காலமேலேருந்து வந்து அவ்வளவு ரொம்ப நல்லா வேத பாராயணங்கள்லாம் ஆயிருக்கு. உதகசாந்தின்னு போதாயனர் வேதத்திலேருந்து பொறுக்கி எடுத்து கொடுத்ததான ஆச்சரியமான விஷயங்கள்லாம் பாராயணம் பண்ணியிருக்கா. வேதாட்சராணாம் யாவந்தி த்விஜானி படிதாதிபிகி தாவந்தி ஹரிநாமானி கீர்த்திதானி நசம்சயான்னு வாக்கியம். வேத அக்ஷரம்ங்கிறக்க ஒரு அக்ஷரம் சொன்னா ரெண்டு தடவை பகவன் நாமா சொல்லக்கூடிய பலனை கொடுக்கறதா. த்விஜானி படிதாதிபிகி தாவந்தி ஹரிநாமானி, ஹரிநாமத்தை வந்து ரெண்டு தடவை சொல்ற மாதிரி பலனை கொடுக்கறது. அப்படிப்பட்டவா இவ அற்புதமாக வேதபாராயணம் பண்ணியிருக்கா. அது இவாளுக்கு அந்த பலனை கொடுக்கணும். பெருமாள் கொடுப்பார். ஆச்சரியமான சத்திரம் கொடியாளர் நம்முடைய பெருமாள் நம்பெருமாள் இங்கே எழுந்தருளி கல்பக விருட்சம் வாகனத்தில் இங்கேருந்து புறப்படுவா.
பாகவதாலாம் நிறைய உற்சவம் பண்ண இடம், நிறைய பேருக்கு உபநயனம், சீமந்தம், கல்யாணங்கள், ஷஷ்ட்யப்த பூர்த்தி, சதாபிஷேகம் நடந்ததான இடம், கைராசியான இடம். அப்படி அற்புதமான இடத்துல ஒரு க்ஷேத்திரத்துல இத்தனை பந்துக்கள் வந்து நடக்கிறதுன்னா ஆச்சரியம். மாதானாம் மார்கசீரி சோகம்ங்கிறார். மாதத்துல உயர்ந்த மாதம் எதுன்னு எதுன்னா மார்கழி மாசம். கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், நான் வந்து மாதத்துல மார்கழியா இருக்கேங்கிறார். அந்த மாதிரி ஒரு மார்கழி மாசத்துல எல்லாரும் நம்பெருமாள் சேவிக்கும்படியா, திருப்பள்ளி எழுச்சி உற்சவத்தை சேவிக்கும்படியா, ஆச்சரியமா அத்தியனோற்சவத்துல முடிஞ்ச சமயத்துல சேவிக்கும்படியான ஒரு பிரகரணம் இந்த சுவாமியால உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. பெருமாள் நினைச்சு பாரா, இவனுடைய ஷட்புத்த பூர்த்திக்கு வந்திருக்கான்னு பெருமாள் நினைச்சுக்க மாட்டாரா, என்னுடைய உற்சவம் சேவிக்கிறதுக்காக இத்தனை பாகவதால் வந்திருக்கா அப்படின்னு நினைச்சு பாரா. அவ்வளவு உயர்ந்த எண்ணம் நம்முடைய நம்பெருமாளுக்கு. நம்பெருமாளுடைய சாநித்தியம் உள்ள இடத்துல இது நடக்கிறதுங்கிறது பெரிய அவனுடைய அனுகிரகம் இருந்தாதான். அதனாலதான் நாயன்மார்கள்ல சொன்ன அவனருளால் அவன் தாழ் வணங்கி, அவன் நினைச்சாதான் அவன் இடத்துல நம்ம போக முடியும், அவன் நினைச்சாதான் அவனுடைய அனுகிரகத்தை பெற முடியும். அப்படிப்பட்டதான ஒரு உயர்ந்ததான ஒரு ஷட்யப்த பூர்த்தி அப்படின்னு நடக்கிறதுங்கிறது அற்புதம். அதுலேயும் இவருடைய குமாரர் யாரிடத்துல கைங்கரியம் பண்றார்னா பெருமாள் இடத்துல கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். அந்த பெருமாள் எப்பேற்பட்டவர்? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. படியாய் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. அப்படி சொல்லக்கூடியதான க்ஷேத்திரம் திருவேங்கடமுடையான் திருமலையில கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீவத்சங்கிறதான குமாரர் எங்க இருக்கார்? ஒளிஞ்சிட்டு இருக்கார். ரொம்ப வினயமானவர். அடியேட்டு தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் முடிச்சார். உடனே திருவேங்கடமுடையான்ட்ட கைங்கரியம் கிடைச்சிது. ஸ்ரத்தையா எல்லாம் பண்ணக்கூடியவர். அதனால இவ குடும்பங்கள் க்ஷேமமா இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். எப்படி ஒரு அற்புதமான ஒரு சன்னிவேசத்துல கலந்துன்றதுக்கு எல்லாருக்கும் பலன் உண்டு. வேதத்தை சிரவணம் பண்ணவாளுக்கு ப-, பலன் உண்டு. மார்கழி மாசத்துல ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல வருதுங்கிறது பாக்கியம். எத்தனையோ பேர் எத்தனையோ ஒரு ப்ரோக்ராம் வச்சுட்டு வரா. இப்படி ஆச்சரியமான இந்த ஒரு உற்சவத்துக்கு வந்து பெருமாளை சேவிக்கிறதுங்கிறது நம்மளுடைய குடிப்பின இந்த பாக்கியம். அந்த பாக்கியத்துக்காக பெருமாள் பெரிய பெருமாளுக்கும் ரங்கநாதருக்கும் நன்றி சொல்லி நாம மேற்கொண்டு இப்ப திருமங்கல்ய தானத்தை ஆ-, ஆச்சரியமா அனுபவிக்க போறோம்னு சொல்லி ஏதாவது குறை பிழை நான் பேசுறது இருந்ததுன்னா க்ஷமிச்சுக்கும்படியா பிரார்த்தனை பண்ணிட்டு மேற்கொண்டு காரியக்கிரமத்தை ஆரம்பிப்போம். வாத்தியம் வாசிக்கலாம்.